வாங்க இன்றைக்கி கல்யாண வீட்டு உருளைக்கிழங்கு பட்டாணி மசாலா எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு என்னென்ன தேவை பொருட்கள் பார்த்துடலாம். பச்சை மிளகாய், ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு. நான் ஃப்ரெஷ்ஷு பட்டாணி கிடச்சிச்சு, அது ஒரு 3 கிலோ போல் வாங்கி வச்சுட்டேன். சீசன் டைமில் பார்த்தீங்கன்னா இது கம்மியாக கிடைக்கும். சீசன் இல்லாத டைமில் வந்து ட்ரை பண்ணி வச்ச பட்டாணி வந்து அதிகமாக விற்பாங்க. அது நான் இன்றைக்கி 3 கிலோ போல் வாங்கி ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா ஒரு வருஷம் ஆனாலும் கெட்டு போகாமல் இருக்கும். ஜிப்லாக் கவரில் வாங்கி நீங்கள் ஸ்டோர் பண்ணிங்கன்னா இது கண்டிப்பாக கெட்டு போகாது. சாதாரண இதில் கூலிங்கில் வைக்கக்கூடாது, ஃப்ரீசரில் கண்டிப்பாக வைக்கணும். நான் இதுக்கு பார்த்திங்கன்னா 3 தக்காளி, 2 உருளைக்கிழங்கு, பட்டை, லவங்கம், பச்சை மிளகாய், ஒரு வெங்காயம் எடுத்திருக்கேன். நான் உருளைக்கிழங்கை நல்லா கட் பண்ணி நல்லா குக்கரில் வேக வச்சு எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி நல்லா மசிய வேக வச்சு எடுத்துக்கணும். இப்போ எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய், பட்டை, வெங்காயம், பச்சை பட்டாணி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நான் உருளைக்கிழங்கு நல்லா வெந்துடுச்சு. எனக்கு நல்லா கொல கொலன்னு இருந்தால் தான் பிடிக்கும். அதனால் இன்னும் நல்லா மசிச்சு எடுத்துக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா மீதி உள்ள பட்டாணியை அக்கா பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்காக உரிச்சிட்ருக்காங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இதில் தக்காளி, மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த உருளைக்கிழங்கு பட்டாணி மசாலா பார்த்திங்கன்னா எல்லாரோடைய ஃபேவரட்டாகவே இருக்கும். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இதோடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். கல்யாண பந்தியில் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு இதை வைக்கும் போது அப்படியே சாப்பிட்ருவேன். எனக்கு ரொம்ப ஃபேவரட்டும் கூட இது. இப்போ ஒரு ஸ்பூன் போல் சிக்கன் மசாலா, தேவைக்கேற்ப தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். இதோடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கும் வதக்கிக்கலாம். இப்போ நல்லா நம்ம மசிச்சு வச்சுருக்க உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலரி கொடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, 10 நிமிஷத்தில் சூப்பராகவே செஞ்சிடலாங்க. எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். இதை இட்லி, தோசை, சப்பாத்தி கூட வச்சு சாப்பிடும்போது, ரைஸ் கூட வச்சு சாப்பிடும்போது பிடிக்கும். இது கண்டிப்பாக பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.